ஒரு கூட்டணியிலே ஒரு கட்சி இடம்பெறுவது என்பது வெறும் சாதி பேனர் வச்சுலாம் இணைக்க முடியாது. இல்லை, எந்த பின்புலமும் கிடையாது, பொருளாதார பின்புலம் கிடையாது, ஊடக பின்புலம் கிடையாது. என் தாத்தாவோ அப்பாவோ யாரும் அரசியலில் பெரும் பதவி வகித்தவர்கள் கிடையாது. சாதாரணமாக ஆடு மாடு மேய்ப்பவனின் பிள்ளையாக பிறந்தவன் திருமாவளவன். கையளவு நிலமில்லாதவனுக்கு பிறந்தவன் திருமாவளவன். மாற்று உடைக்கு வழியில்லாத குடும்பத்திலே பிறந்தவன் திருமாவளவன். ஆண்டுதோறும் புதிய புத்தகம் வாங்குவதற்கு கூட வழி இல்லாமல் கிழிந்த புத்தகத்தை தேடி பார்த்து படித்தவன் திருமாவளவன். இன்றைக்கு தாக்கு பிடித்து தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தலைநிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொன்னால் எவனுக்காக நாங்கள் தலைகுனிய வேண்டிய தேவையில்லை. எந்த தயவும் எங்களுக்கு, யாருடைய தயவும் தேவையில்லை. பணம் தான் பெருசுனால் உங்களை மாதிரி எங்களாலையும் கூட முடியும், அவங்க கூட போக முடியும், அவங்களுக்காக பேச முடியும். அந்த கொள்கை புரட்சியாளர் அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் வைத்திருக்கிற அந்த கோட்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம்.